அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா P G T R B G K. So P G T R B G K பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் வெர்ஷன் தான் இது வரைக்கும் நம்ம கொஷின்ஸ் பேப்பர் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருப்போம். நிறைய மேஜர் இங்கிலீஷ் மேஜர் இருக்கிறவங்க இங்கிலீஷ்லேயே கொஷின்ஸ் வேணும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக இங்கிலீஷ் கொஷின்ஸ் பேப்பர் மட்டும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூப் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நான் பிடிஎஃப் லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த கொஷின்ஸ் வந்து டிஸ்கஷன் பார்த்துட்டு இங்கிலீஷ் மேஜர் சப்ஜெக்ட் வரவங்களுக்கு அந்த கொஷின்ஸ் பேப்பர் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா படிங்க. ஓகேங்களா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி இந்த pg trb gk பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ஃபைவ் டு மினிமம் ஒரு four to five years questions paper வந்து நல்லா அனலைஸ் பண்ணி தான் இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் pg trb gkல ஸ்கூல் புக்கிலேருந்து எங்கெந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணி தான் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு என்னென்ன ஸ்கூல் புக்கு சொல்கிறேனோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல மினிமம் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வந்து நம்மளால் வாங்க முடியும். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மார்க்ஸ் வந்து நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா, ஸோ கண்டினியூஸாக வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். அது மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு யூனிட் நம்பர் இரண்டு. ஓகேங்களா, ஸோ ஆல்ரெடி நம்ம த்ரீ வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணியிருப்போம், அதை பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர். ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சில அடிப்படை விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படின்னு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் யார் யார் எந்தெந்த காலகட்டங்களில் குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இது பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. எப்படி சார் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டாபிக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின்ஸ் வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகேங்களா, எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாவதாக இருந்த குடியரசுத் தலைவருடைய பேர் என்ன இப்படி கேட்பாங்க. அல்லது ஆறாவதா இருந்த குடியரசுத் தலைவருடைய பேர் என்ன இப்படி கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வருஷம் கொடுத்துருவாங்க. இந்த வருடத்திலிருந்து, அதாவது இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரைக்கும், ஓகேங்களா, ஒரு பர்டிகுலர் இயர் கொடுத்துட்டு அந்த இயர்லேருந்து இந்த இயர் வரைக்கும் யார் குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படி வந்து நமக்கு வினாக்கள் வந்து கேட்பாங்க. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் நடந்த பிஜிடிஆர்பி சாரி பிஜிடிஆர்பி கிடையாது, டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமில் இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது தெளிவாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ குடியரசுத் தலைவர் லிஸ்ட்டு மட்டும் பார்த்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் குடியரசுத் தலைவர் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த உயர் பதவி, ஃபார் எக்ஸாம்பிள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உச்சநீதிமன்ற முதல் நீதிபதி யார், இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் பெண் நீதிபதி யார், இந்த மாதிரி லிஸ்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா யாரெல்லாம் ஃபஸ்ட்டு டைமாக இந்தியாவின் குடியரசுத் தலைவரில் ஆரம்பித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவி, ஓகேங்களா, அதெல்லாம் யார் யார் இருந்தாங்க ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உமன் கேட்டகரிஸில் யாராவது வராங்க அப்படின்னா அவங்கள வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து மேஜராக வந்து எப்பயுமே கேட்கக்கூடிய கொஷின்ஸ், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய உச்சநீதிமன்றத்தில் முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே இந்திய குடியரசுத் தலைவர் முதல் பெண் குடியரசுத் தலைவர் வந்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. ஸோ இதே மாதிரி தான் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதியமைச்சர், அதேமாதிரி இந்திய தேர்தல் ஆணையம், இந்தியாவுடைய அந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோடைய சேர்மன் யார், இந்த மாதிரி பொதுவான இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா, ஓகேங்களா, ஃபஸ்ட்டு டைம் யார் யார் இருந்தாங்க. ஏன்னா இது பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஆர்பி பாலிடெக்னிக்கில் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர இந்தியாவில் முதல் உள்துறை அமைச்சர் வந்து யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் உள்துறை அமைச்சர் வந்து யார் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மந்த் நடந்த டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அப்போ சுதந்திரம் அடைந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு டைம் இருந்தவங்க மட்டும் பார்த்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் போதும். நீங்கள் இருந்தாலும் கடைசி ஒரு மூன்று வருடங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த மூன்று வருடங்கள் வந்து யார் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த டாபிக் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம கொஷின்ஸ் பேப்பர் வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். இப்போ கொஷின்ஸ் பேப்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார், அதாவது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜேந்திர பிரசாத்.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று கரெக்ட் ஆன்சர். ரெண்டாவது பாருங்க, நான் சொன்ன மாதிரி தான் இந்தியா ஜனாதிபதி பதவியை பதவியை வகித்த முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரதிபா பாட்டீல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது இது முக்கியமானது, இந்தியாவின் விண்வெளி மற்றும் ஏவுகணை திட்டங்களில் முக்கிய பங்கு வகித்த முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அடுத்தது இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ரேராக தான் உங்களுக்கு கேட்பாங்க. இந்தியாவின் முதல் முஸ்லீம் ஜனாதிபதி யாரு? ஜாகிர் ஹுசேன், தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது எந்த குடியரசுத் தலைவர் தொடர்ச்சியாக இரண்டு முறை பதவி வகித்தார்? அப்போ குடியரசுத் தலைவர் லிஸ்ட்டு பார்க்கும்போது அவங்க எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் இருந்தாங்க, எத்தனை முறை வந்து இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸும் உங்களுக்கு கேட்பாங்க. ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? அடுத்தது கொஷின் நம்பர் ஆறு, பதவியில் இருக்கும்போதே இறந்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர் யார்? அப்போ அவங்க குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாங்க. அப்படி அந்த பதவியில் இருக்கும்போது உடல்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்திருப்பாங்க இல்லையா? அதுதான் வினாக்களாக கேட்டிருக்கிறாங்க. இது ஜாகிர் ஹுசேன், பக்துரின் அலி அகமது, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்தவங்க தான். பட் பதவியிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அடுத்தது கொஷின் நம்பர் ஏழு, இந்த மாதிரி வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்து கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆம் ஆண்டு இந்தியா தனது ஐம்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிய போது இந்தியாவின் ஜனாதிபதி யாரு? K R Narayanan. So இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ ஐம்பதாவது சுதந்திர தினத்தின் போது இந்தியாவின் ஜனாதிபதி யாரு, இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டால் தெரிஞ்சுக்கணும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது, ஏன்னா இந்த இருபத்தஞ்சி ப்ளஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம எழுபத்தஞ்சு முடிச்சிருப்போம். ஸோ இந்த டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அது வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சாம் ஆண்டு, உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுங்கிறது தேசிய அவசர அவசர நிலையை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லும்போது இந்தியாவினுடைய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் வந்து யார் அப்படின்னு கேட்டோம்னா பக்துரின் பக் பக்துரின் அலி அகமது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவின் தற்போதைய ஜனாதிபதி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும், முர்மு அவர்கள். இது முக்கியமான கொஷின்ஸு. இந்த மாதிரி உங்களுக்கு வினாக்கள் வந்து கேட்கும் கேட்பாங்க. பீகார் ஆளுநராக முன்னர் பணியாற்றிய இந்திய குடியரசுத் தலைவர் யார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றமாக இந்திய உச்சநீதிமன்றத்திலே அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? உச்சநீதிமன்றத்தில் இருந்து குடியரசுத் தலைவராக வந்து பணி வந்து செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி பிரதமராக இருந்து கூட என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவராக அவசர நிலையை போது ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டாவது துணை குடியரசுத் தலைவராக இருந்து கூட குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லிஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு வினாக்கள் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதான் பத்தாவது கொஸ்டின். பீகார் ஆளுநராக முன்னர் பணியாற்றிய இந்திய குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டால் ஜாகிர் ஹுசேன். அடுத்தது கொஸ்டின் நம்பர் பதினொன்று. நான் ஆரம்பத்தில் சொன்னதான், சரியான இணையை கண்டறிக கண்டறிக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு, யார் யார் எந்தெந்த வருஷம் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இப்போ ப்ரெசண்டில் வரைக்கும் யார் யார் எந்தெந்த வருஷம் இருந்தாங்க, எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்து வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ஸ்டாப் பண்ணி அப்படியே எழுதி வச்சுக்கிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கொடுத்துருக்குறேன் கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. இப்போ குடியரசுத் தலைவருடைய பேர், அவங்க எத்தனாவது முறை எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்துரின் அலி அகமது வந்து எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாவது குடியரசுத் தலைவராக இருந்தார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வி வி கிரிங்கிறது இவரும் குடியரசுத் தலைவர் தான். இவர் வந்து எத்தனாவது முறையாக எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இர நான்காவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்தார். அதாவது நான்காவது குடியரசுத் தலைவராக இருந்தார். ஜாகிர் ஹுசேன் என்பது மூன்றாவது குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? சஞ்சீவ் ரெட்டிங்கிறது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது குடியரசுத் தலைவர் நமக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம லிஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இனிமேல் வரக்கூடிய கொஸ்டின்ஸுங்கிறது இந்திய குடியரசுத் தலைவருடைய ரோல் அண்டு அவருடைய எலிஜிபிலிட்டி, அவருடைய தேர்தல் மூலம் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்திய ஜனாதிபதிங்கிறது நேர்முக தேர்தல் மூலம் நேர்முக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தவறான ஆன்சரு. ஏன்னா மறைமுக தேர்தல். ஸோ இந்த மறைமுக தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எம்பி, நாடா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இரு அவை, மேலவை கீழவைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த ரெண்டு அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டசபை, அது எம்எல்ஏ. அடுத்தது யூனியன் பிரதேசமாக வந்துச்சுன்னா யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சட்டசபையிலையும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓட்டு போடலாம். ஸோ அப்போ இந்திய ஜனாதிபதி தேர்தலுங்கிறது மறைமுக தேர்தல், நேர்முக தேர்தல் வந்து கிடையாது. இதில் யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்திய ஜனாதிபதி பேரளவில் அரசின் தலைவராவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் வந்து வேணும். அவர் வந்து ஒரு பேரளவில் மட்டும்தான் இருப்பார். ஆனால் உண்மையான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையான அதிகாரம் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரதமர் தான். பிரதமர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் வந்து கொடுப்பார். இது வந்து ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ இதில் பதிமூணாவது கொஸ்டின் சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி மட்டும் தான் கரெக்டான ஆன்சர். மாநிலங்களவையில் தலைவராக செயல்படுவர் யார்? அதாவது நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நாடாளுமன்றம் அப்படின்னா அதில் வந்து மேலவை கீழவை இருக்கும். அந்த மேலவை கீழவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மாநிலங்கள் அவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாநிலங்கள் அவையில் வந்து யார் வந்து தலைவராக இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர். நம்ம நிறைய நியூஸில் வந்து பார்க்கலாம். இந்த மாநிலங்களவையில் வந்து முதல் கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். அதேமாதிரி பட்ஜெட் எது வந்தாலும் சரி குடியரசுத் தலைவருடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அடுத்தது, கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களின் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இது முக்கியமான கொஷின்ஸ். இது டிஆர்பியில் வந்து கேட்டிருப்பாங்க. நீலம் சஞ்சீவி ரெட்டி. அடுத்தது, பின்வரும் ஜனாதிபதி அல்லது குடியரசுத் தலைவர்களின் தலைவர்களின் அவர்களின் பதவிக்கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. அப்போ அந்த லிஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து பிரசண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு தெரிஞ்சிருந்தால் தான் அந்த கால வரிசையை வந்து நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் கொஷின்ஸாக கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது குடியரசுத் தலைவருடைய எலிஜிபிலிட்டி. அவர் வந்து இந்திய குடிமகனாக அல்லது குடிமகளாக இருக்கலாம். அப்போ ஜென்ஸாக இருக்கலாம், உமன்ஸாக கூட இருக்கலாம் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? இது வந்து காமனாக உங்களுக்கே தெரியும். ஆ வந்து பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் முப்பத்தி ஐந்து வயது மேக்சிமம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது நிறைவு பெற்றிருந்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடியரசுத் தலைவருக்கு வந்து தேர்தலில் வந்து போட்டியிட முடியும். ஸோ நாற்பது வயதுங்கிறது சரியான தவறான ஆன்சரு, முப்பத்தி ஐந்துங்கிறது சரியான ஆன்சர். அப்போ குடியரசுத் தலைவராக ஒருத்தர் வந்து போட்டியில் வந்து வராரு அப்படின்னா கீழ்கண்ட முறை வந்து இருக்குது. நடுவண் அரசியல், அதாவது மத்திய அரசிலோ மாநில அரசியலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளோ ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. ஓகேங்களா? ரெண்டாவது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரெ லாஸ்ட் ஒன்று, மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியினை பெற்றிருக்க வேண்டும். அப்போ மக்களவையில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டியோ அந்த எலிஜிபிலிட்டி வந்து கண்டிப்பாக குடியரசுத் தலைவர் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதுதான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து முக்கியமானது. அடுத்தது கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர் தான்.
கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துகிறார்? இப்போ தான் நான் சொன்னேன், ஒரு கூட்டத்தொடராக இருந்தாலும் சரி, ஒரு பட்ஜெட், அதாவது நிதி அறிக்கைங்கிறது ஒரு பட்ஜெட், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் வாங்கணும். குடியரசுத் தலைவர் மூலமாக தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாடாளுமன்றத்தில் வந்து ஃபஸ்ட்டு டைம் எடுத்தோடனே மற்ற உறுப்பினர்களோ பிரதமரோ நிதியமைச்சரோ வந்து படிக்கக்கூடாது. குடியரசுத் தலைவர் வந்து ஃபஸ்ட்டு உரை வந்து நடத்து உரையாற்றுவார். அதுக்கப்புறமா தான் கீழே இருக்கிறவங்க ஒன் பை ஒன்னாக அது பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இது மறந்துட வேண்டாம். ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர் அல்லது ஜனாதிபதி. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா நிதி அமைச்சர் அப்படின்னு நினச்சிக்குவீங்க, அது வந்து தவறானது. நிதிங்கிறது ஒரு கமிட்டி மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஆண்டு அறிக்கை வந்து தயார் பண்ணுவாங்க. அது வந்து நிதி அமைச்சர்கிட்ட வந்து கொடுப்பாங்க. நிதி அமைச்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதமர் சார்ந்து வரக்கூடிய ஒரு குழு, அமைச்சரவை குழு ஒன்று இருக்கும். அவங்களுக்குள்ளேயே ஒரு குழு இருக்கும். அந்த குழு வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. குடியரசுத் தலைவர் சைன் பண்ணிட்டு அந்த அறிக்கையை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்ற முதல் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நிதி கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அது வந்து சொல்லுவார், ஓகேங்களா? அடுத்தது, மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர். இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ குடியரசுத் தலைவருடைய ரோலுங்கிறது மிக மிக முக்கியமானது, ஓகேங்களா? அவர் வந்து எந்தெந்த இந்தியாவில் எந்தெந்த இப்போ உயர் பதவியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து நியமிக்கலாம், அது பேஸ் பண்ணி கூட உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நான் சாம்பிளாக வந்து குடியரசுத் தலைவர் பற்றி ஒரு ஐடியா கொடுத்துருக்குறேன். ஸோ டீட்டெயிலாக வந்து படிச்சுக்கிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.